இப்போ வந்து நான் கரண்ட்டாக வாசிச்சுட்ருக்க ஒரு புத்தகம் How to Win Friends and Influence People அப்படிங்கிற ஒரு புக்கு. அதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாப்டரில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது மட்டும் சொல்கிறேன். இப்போ யாராச்சும் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு குறை சொல்லுவோம். அப்படி இல்லையா அவங்கள ஏதாவது விமர்சனம் சொல்லுவோம், இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்போம். யாருக்குமே வந்து நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது ஏதாவது இந்த மாதிரி சொன்னோம்னா அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து நம்மளை பிடிக்காமையே போயிடும். என்னடா எப்போ பார்த்தாலும் நொய் நொய்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். நம்ம அந்த மாதிரி சொல்லும்போது அவங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அதை நியாயப்படுத்த தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நம்ம எப்படிடா நம்ம குறைய அப்போ நம்ம சொல்லவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். சொல்லலாம், சொல்கிறதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அவங்கள வந்து குறை சொல்லாமல் நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம், அதை வந்து அழகாக நம்ம சொல்கிற விதம்ன்ட்டு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து எக்ஸாம்பிள்ஸோட சொல்லியிருப்பார். இப்போ ஒரு விமானம் விமானம் இருக்கும், அதில் வந்து ஒரு ஃபியூயல் மாற்றி போட்டிருப்பாங்க. எக்ஸாம்பிள் இந்த புக்கில் உள்ளது, ஃபியூயல் வந்து மாற்றி போட்டிருப்பாங்க. அதனால் என்ன ஆகும்னா, அது போயிட்டுருக்கும்போது கட்டுப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டு வந்து அந்த பைலட் வந்து கீழே இது பண்ணியிருப்பாங்க, லேண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை போய் மீட் பண்ணுவாங்க. யார் வந்து அந்த ஃபியூயல் போட்டாங்க அவங்கள போய் மீட் பண்ணுவாங்க. பண்ணும்போது அவரே ரொம்ப ஃபீல் பண்ணி குற்ற உணர்ச்சியில் இருப்பார். அந்த இடத்துல போய் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஓகே தப்பு நடந்துருச்சு பரவாயில்ல, நான் இதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், நாளைக்கு வந்து இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் தான் வந்து அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி, சர்வீஸ் நீங்கள் தான் பண்ணணும் அந்த விமானத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, இதை நீங்கள் சரியாக பழுது பண்ணுவீங்க, அந்த பழுது நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சான்ஸ் கொடுப்பாரு. ஸோ அவங்கள வந்து அப்போ வந்து என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸும் வரும், அவங்க மேலே குறை சொன்ன மாதிரியும் இருக்காது, அவங்கள வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லுவாங்க இந்த புக்கில். நான் இப்போ ஒரு சாப்டர் ஒரு சாப்டரில் ஃபஸ்ட் பார்ட் மட்டும் படிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கொள்கையாக வந்து ஒவ்வொரு ரூல்ஸையுமே வந்து டேக் அவேஸ் அதை வந்து நான் ஒவ்வொன்று வாசித்து முடிச்சதுக்கப்புறம் சொல்லலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இதை வந்து ஒரு சீரியஸாக சீரியஸாக சொல்கிறேன் வாசித்து முடிச்சுட்டு.